தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் அனுகாவூர் ஊராட்சி ஒன்றியத்தில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இது ஆலத்தூர் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு நஞ்சை நிலம், விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. எப்படி ரோடுன்னு பா வழின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம தார் சாலையிலேருந்து ஒரு இரநூறு மீட்ரு முப்பது அடி வழித்தடம் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு ஜாயிண்ட் ஆகுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏரி புறம்போக்கு வழி தான் நம்ம இந்த வழிக்கு வந்து ரீச் ஆக முடியும். இது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டுங்க. அந்த ஏரி உள்ளே வரும்போது ஒரே அந்த வழித்தடம் வந்து ஒரே லெவலாக தான் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நூறு ஏக்கருக்கு இப்படி தாங்க வந்து விவசாயம் செய்கிறாங்க. லாரி, டிராக்டர் எல்லாமே வந்து போகலாம். கார் செல்வதற்கு அந்த தார் சாலையில் நிறுத்திட்டு தான் உள்ளே வர முடியும். ஒரு விவசாயம் செய்பவர்களுக்கு இந்த இடம் வந்து பொருத்தமான இடமா இருக்குங்க. ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி ஐந்து சென்ட்டுங்க, தரமான சைட்டு. இது ஒரு நஞ்சை நிலங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குது. நம்ம ஆரியாத்தூர் அந்த மெயின் ரோடு பஸ் ஸ்டாப்லேருந்து நமக்கு ஒரு நான்கு கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம உத்திரமேர்லேருந்து இருபது கிலோமீட்ரு வருங்க. தரமான சைட்டு. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு மூன்று போகம் விவசாயம் செய்கிறவர்களுக்கு வந்து இந்த இடம் வந்து ஒரு பொருத்தமான இடமா இருக்கும். மிஸ் பண்ணுறாதீங்க. இதில் கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. நல்லா வளமான கிணறுங்க. இங்கே பாருங்கள், இங்கே வந்து தண்ணீர் பிரச்சனைகள் கிடையா கிடையாதுங்க. கல் கட்டட கிணறுங்க. இங்கே பாருங்கள், நல்லா பெரிய கிணறு இது, ரவுண்டு கிணறு. இதில் ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து உங்களுக்கு வந்து பதினாறு ரூபா சொல்லி பாஞ்சு ரூபா நிற்கிறாருங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசினா நம்ம ஓனராண்டா பேசிக்கலாங்க. இங்கே பாருங்கள், இடம் வந்து ஒரே ஸ்கொயருங்க, பெட்டு கிட்டு கிடையாது, ஒரே ஸ்கொயர் தான். நல்லா நீட்டான சைட்டு தான். இதில் ஃப்ரீ இபி இருக்குது, வளமான கிணறும் இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு நஞ்சை நிலங்க. ஓனர் வந்து பதினாறாயிரம் ரூபாய் சொல்லி பாஞ்சு ரூபா ஃபைனல் நிற்கிறாருங்க. விலை விவரங்களை நம்ம குறைச்சி பேசினா ஓனர் ஓனராண்ட தாங்க பேசிக்கணும். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரம். நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய தரங்களை நம்ம கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோம். இதில் எதுவும் வில்லங்கங்கள் எதுவும் கிடையாதுங்க. ஒரு விவசாயம் செய்பவர்களுக்கு தரமான சைட்டுங்க. விவசாயம் செய்கிறவர்களுக்கு மூன்று போகம் விவசாயம் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு தரமான சைட்டு. வளமான கிணறு இருக்குது, ஃப்ரீ இபி இருக்குதுங்க. அந்த தார் சாலையிலேருந்து ஒரு முப்பது அடி வழித்தடம் வந்து ஜாயிண்ட் ஆகி ஏரி உள்ளே தாங்க வரணும். இதுக்கு ஏரி உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை காலங்களில் தண்ணிலாம் இங்கே வந்து நிற்காது. ஏன்னா மேட்டுக்கால் பகுதியில் தான் நம்ம இருக்கோம். அதனால் தண்ணி நிற்காது. லாரி டிராக்டர்லாம் வந்து போகலாங்க.
நீங்கள் வந்து கரும்பு, நெல் பயிர், வேர்க்கடலை, சவுக்கு எல்லாமே விவசாயம் செய்யலாங்க. தரமான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை பதினாறாயிரரூபா சொல்லி பாஞ்சு ரூபா நிற்கிறாருங்க. ரேட்டை குறைச்சி பேசினா நம்ம நேரடியாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். ஒரு அருமையான கிணறு இருக்குது, ஒரு free EB service இருக்குதுங்க. ஒரு விவசாயம் நினை ப பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தரமான சைட்டு. நம்ம சைட்லேருந்து செங்கல்பட்டு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு எண்பது கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி ஐந்து சென்ட்டுங்க. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குங்க, பெட்டு கிட்டு கிடையாது. உங்களுக்கு ஃபுல் ஃபீல்டு காட்டுறேன் பாருங்க, ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.